வணக்கம். ஆனால் காளி வேஷம் போட்டோம்னா மயானம் போகிற வரைக்கும், அதாவது சாகிற வரைக்கும் அந்த வேஷத்தை கெட்டணுமா அப்படிங்கிற மாதிரி கமெண்டில் கேட்டிருந்தாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு 3 வருஷம் ஒரு குறிப்பிட்ட வேடம், அதாவது காளியில் பத்திரகாளியோ கருங்காலியோ செங்காலியோ மயானக்காளியோ அந்த வேடத்தை நினச்சிக்கிட்டோம். 3 வருஷம் சிறப்பாக வேஷம் போட்டாச்சு. அந்த வேண்டுதலை அதோடு நிறுத்திக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க, கரெக்டாக 3 வருஷம்தான் போட்டாங்க. நினச்ச காரியங்களை விட நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு நடந்திருக்குது. இருந்தாலும் நான் இந்த ஒரு விஷயத்துக்காக நினச்சிக்கிட்டேன், சிறப்பாக போட்டாச்சு முடிச்சாச்சுன்னு சொல்லி இப்போ வந்து காப்பு கூட கட்டுறதில்ல. ஆனால் காளிப்பறைக்கு வருவாங்க, போவாங்க, செட்டு கூட வருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இருக்க தான் செய்தாங்க. அதனால் அப்படி பயப்பட தேவையில்லை. ஐயோ ஒரு முறை காளி வேடம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் ஆயுசுக்கும் போடணுமோ, அவன் நம்மளை விட மாட்டாளோ அப்படிலாம் கிடையாது. காளிக்கு நம்மளை பிடிச்சிக்கிட்டு நம்மளை விட மாட்டா அப்படிங்கிறத விட நமக்கு காளியை பிடிச்சிக்கிட்டு நம்ம அவளை விடாமல் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. மற்றபடி யாரும் ஐயோ காளி வேஷம் போட்டாலே நம்ம ஆயுசுக்கும் போடணுமோ அப்படின்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. நம்ம விருப்பம்தான்.